விசை விருது விழா ஏலகிரி மலையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலையில் ஏஜிஎஸ் ஹாலிடே ரிசார்ட்டில் கிராம அறிவியல் விழிப்புணர்வு இயக்கம் விசை என்ஜிஓ சார்பில் 24வது ஆண்டாக உள்ளாட்சியில் நீர்நிலைகளை பாதுகாத்தல், சுற்றுச்சூழல் பாதுகாத்தல், மரங்களை அதிகம் வளர்த்த நகரமன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட 52 உள்ளாட்சி தலைவர்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சாம்ராட் அசோக சக்கரவர்த்தி விசை விருது வழங்கி பாராட்டு சான்று வழங்கப்பட்டது. மேலும் ஆசிரியர் பணியில் சிறப்பு சேர்த்த ஆசிரியர்களுக்கு விசை நல்லாசிரியர் விருது வழங்கி பாராட்டு சான்று வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு விசை என்ஜிஓ நிறுவன தலைவர் அறிவொளி ஆனந்தன் தலைமை தாங்கினார். அமுதா பூங்குடி ஆனந்தன், ஏஜிஎஸ் செந்தில் முருகன், ஆம்பூர் லயன்ஸ் சங்கங்களின் மாவட்ட தலைவர் ஆம்பூர் பிர்தோஷ் அகமது, ஆம்பூர் நகரமன்ற தலைவர் பத்தேகான் ஏஜாஸ் அகமது, வயது வந்தவர் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பொன்குமார் மற்றும் வளையாம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி கவுண்டர், ஏலகிரிமலை ஊராட்சி மன்ற தலைவர் ராஜஸ்ரீ கிரிவேலன் உள்ளிட்டோர் திருவிளக்கு ஏற்றினர். சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு க. தேவராஜி மற்றும் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.சி. வில்வநாதன், முனைவர் பொன்குமார், முறைசாரா வயது வந்தோர் கல்வி பள்ளி இயக்ககம் சென்னை தமிழ்நாடு வணிகர்கள் சங்கம் பேரவை தலைவர் ஏஜிஎஸ் திருப்பத்தூர் செந்தில் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மொத்தம் 60 நபர்களுக்கு விசை விருது பாராட்டு சான்று வழங்கி வாழ்த்து கூறினார்கள். நன்றியுரையை பிரசன்னகுமார் கூறினார்.